உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு கொங்கு வேளாள கவுண்டர் இனத்திற்கும் கொங்கு வேளாள குடிமகன் சமூகத்திற்கும் இருக்கும் தொடர்பை பற்றி தான். இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தின் திருமணமோ இறப்போ இந்த பக்கம் கிருஷ்ணகிரி தருமபுரி தொடங்கி வேடசந்தூர் வரைக்கும், கள்ளக்குறிச்சியில் தொடங்கி கொழுஞ்சாம்பாறை வரைக்கும் ஒரே மாதிரியான வாழ்வியலை கொண்ட சமூகம் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம். நீங்க எந்த இடத்துக்கு போய் குலம் குலதெய்வ கோவில்னு கேட்டா தெள்ள தெளிவா அவங்களுடைய பதில் வரும். அதிலிருந்தே அந்த சமூகத்தினுடைய வாழ்வியல் படிநிலையை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒற்றை வாழ்வியலை கொண்ட இந்த சமூகத்திற்கு திருமணத்திலும் சரி இறப்பிலும் சரி அதிகாரத்தோடு ஒரு குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த குரலுக்கு சொந்தக்காரர்கள் தான் கொங்கு குடிமகன் சமூகத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் ஏன் நம்மளுடைய இறப்பிலையும் திருமணத்திலையும் ஒரு முக்கிய பங்காற்றுறாங்க அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா அடிப்படையிலிருந்தே நாம் அதை புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். நம் இனத்தவருடைய திருமணத்தின் போது முண்டாசு கட்டி கொண்டு ஒரு பெரியவர் அப்படியே தோரணையோட உட்கார்ந்திருப்பார். எல்லா சாங்கியத்தையும் அவர் தான் முன்னின்று நடத்துவார். எல்லா சீர்களையும், கூட பிறந்தவளுக்கு ஒரு சீரு, தாய் மாமனுக்கு ஒரு சீரு, பங்காளிக்கு ஒரு சீரு, அண்ணன் தம்பி இருந்தா அவர்களுக்கு ஒரு சீருன்னு எல்லாருமே எல்லாத்துக்கும் உறுதுணையா இருப்போங்கிற சத்தியத்தையும் சபதத்தையும் அந்த சீர்காரர் ஒரு சீரை செஞ்சு அதை மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஒரு தெம்பை ஊட்டுவது தான் அந்த சீராகவே நம் திருமணங்களில் இருக்கும். ஏனோ தெரியாது இந்த கொங்கு வேளாள கவுண்டர் திருமணங்களில் வேதங்கள் முழங்காது, அக்னி குண்டங்கள் மிளிராது. ஆமா, அப்படித்தான் திருமணங்கள் நடக்குது. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த திருமணத்தில் தமிழில் ஒரு வாழ்த்து பாடல் ஒன்று ஒலிக்கும். கம்பர் எழுதி கொடுத்த மங்கள வாழ்த்துன்னு அதை சொல்லுவாங்க. அந்த பாட்டை பாடக்கூடிய உரிமை குடிமகன் சமூகத்திற்கு மட்டுமே உண்டு. இவர்களை கொங்கு நாவிதர் என்று பொதுவாக பிறர் அழைப்பதுண்டு. ஆனால் இந்த சமூகத்திற்கான பெயர் கொங்கு குடிமகன். ஆமா, நேத்து பிறந்த இந்த கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தில் பிறந்த பச்சை குழந்தைக்கு கூட ஒரு வயதான கொங்கு குடிமகன் சமூகத்தை சார்ந்தவர் தலை மகனாகிறார். அது ஏன் அப்படி அப்படின்னு கேட்டா அறிவியலா புரிஞ்சுக்கிட்டோம்னா, என்னடா அது ஒரு சின்ன பையன் போய் எப்படா வயசானவங்களை மரியாதை இல்லாம மகனேன்னு கூப்பிடுவான், ஒரு அடிப்படை புரிதல் இல்லையா, காலம் எங்க போயிட்டு இருக்கு, படிப்பறிவை நோக்கி நீங்க என்னடா பழமை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சிந்திக்கக்கூடிய சிலருக்கு ஒரு வரலாற்று காவியத்தை கூற வேண்டிய கட்டாயத்திற்கு நாங்கள் தள்ளப்படுகிறோம். ஆமா, வாலிபுல்லா கவுண்டர் எனும் ஒரு பெரும் பண்ணையக்காரர், ஒரு குறுநில அரசனை போல வாழக்கூடிய ஒரு நபர். அந்த நபருக்கு ஒரு நாவிதர் ஒருவர் வந்து சவரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த வழியாக சென்ற ஒரு மற்றொரு நிலக்கிழார், அவர் அழைத்ததாக நினைத்து இந்த நாவிதன் அவர் பின்னாடி சென்றார். அந்த வாலிபுல்லா கவுண்டருக்கு சவரம் செய்து கொண்டிருந்ததையே அந்த நாவிதர் மறந்துடுறார். பாதி சவரத்தில் விட்டு செல்வதென்பது அந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு இழுக்காக கருதப்படும். இன்னைக்குமே அப்படித்தானே, பாதி பேருக்கு, ஏன் நம்மள பாதி பேருக்கே சவரம் செய்து கொள்ள தெரியாது. இன்று இருப்பது போல ட்ரிம்மர் போன்ற கருவிகளோ இல்ல நிறைய முடி திருத்தும் நிலையங்களோ அன்றைய காலகட்டங்களில் இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு கடையில் ஆள் இல்லைன்னா இன்னொரு கடைக்கு போயிட்டு பண்ணிக்கிறதுக்கு. அன்றைய காலகட்டம் என்பது நாவிதர்கள் அந்தந்த பண்ணையங்களுக்கு வந்து அந்த பண்ணையக்காரர்களுக்கோ இல்லை அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ முடிதிருத்தம் செய்வார்கள். அப்படிப்பட்ட சூழல்ல பாதியில விட்டுட்டு போனது வாலிபுல்லா கவுண்டருக்கு மிகப்பெரிய இழுக்காக கருதப்பட்டது. அந்த சூழலில் அவர் பாதி சவரத்தோடு கடும் கோபத்தில் அமர்ந்திருக்க அவரை எதிர்பாராத விதமாக அவருடைய தம்பிகள் பார்த்து விடுகிறார்கள். அதை பார்க்கும்போது அவர்கள் கண் தேம்பி அழும் சூழலில் தள்ளப்படுகிறார்கள். அவர்கள் கண்ணீரிலிருந்து நாம் புரிந்து கொள்வது, அண்ணா உனக்கு இப்படி ஒரு நிலையா என்ற கேள்வியோடு அந்த கண்ணீர் இருந்ததாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தம்பி எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று வாலிபுல்லா கவுண்டர் கேட்க அவருடைய தம்பிகளோ, அண்ணா நாங்கள் இருக்கிறோம், சொல்லுங்கள், எதை வேண்டுமானாலும் செய்கிறோம் என்று சொல்ல, அந்த பாதி சவரத்தை நீ எனக்காக செய்வாயா, என் மானத்தை நீ காப்பாத்துவாயா என்று கேட்க அவருடைய தம்பிகள் சவரக்கத்தியை கையில் எடுக்கிறார்கள். அதிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டதே கொங்கு குடிமகன் எனும் சமூகம் என்று சொல்கிறது இந்த வரலாறு. ஆம், இந்த கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தில் பிறந்து நாவித தொழிலை செய்பவர்களே கொங்கு நாவிதர்கள். அவர்களுக்கு மட்டுமே இன்றளவும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தில் அனைத்து சாங்கியங்களையும் சம்பிரதாயங்களையும் செய்யும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. பகுதிகளில் இந்த நாவிதர்கள் வீட்டுக்குள்ள வந்தாலே அது தொடங்காது. அவரை அந்த முடிதிருத்தும் கடைக்கு போயிட்டு வந்தா நீ வந்து குளிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற சூழல் இருக்கும்போது இந்த கொங்கு வேளாள கவுண்டர் இனம் மட்டும் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். ஆம், எங்கள் திருமணங்களில் கொங்கு மங்கள வாழ்த்து பாடல் பாடும் உரிமை கொங்கு நாவிதர்களுக்கே உண்டு. அதைவிட ஒரு படி மேல் சென்று எங்கள் திருமண பத்திரிகையை வீடு வீடாக கொண்டு சென்று கொடுக்கும் உரிமையும் இந்த கொங்கு குடிமகன் சமூகத்திற்கே உண்டு. நாமக்கல், சேலம், கரூர் பகுதிகளில் வாழும் ஆந்தை செம்புத்தான் குலத்தவர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. அது அவர்களுடைய இறப்பின் பின்னால் முக்தி கொடுக்கும் நிகழ்வென்று திருட்டு சாங்கியம் என்றும் அழைக்கப்பெறும் அந்த நிகழ்வை அந்தந்த காணிகளுக்கு உட்பட்ட கொங்கு நாவிதர் என்னும் குடிமகன் சமூகத்தவரும் மனைவி இழந்த அருமை பெரியவரும் முன்னின்று நடத்தி வைப்பார்கள். அதன் உள்ளர்த்தம் முக்தி கொடுப்பதாகவே கருதப்படுகிறது. கொங்கு பகுதியில் வாழும் பெரும்பான்மை சமூகங்களுக்கு திதி கொடுக்கும் பழக்கம் இல்லை. அது வேட்டுவ கவுண்டர்களானாலும் சரி, கொங்கு வேளாள கவுண்டர்களானாலும் சரி, ஆடி மாதத்தில் புடவை கும்பிடும் நிகழ்வை நடத்துவார்கள். முன்னோர்களை வழிபடும் நிகழ்வாகவே அது கருதப்படும். அப்படிப்பட்ட சூழல்களிலும் நாவிதர்களே முன் நிற்பார்கள். அவர்களை நாவிதர்கள் என்று சொல்வதை விட கொங்கு குடிமகன் என்று சொல்வதையே நாங்கள் பெருமையாக கருதுகிறோம்.
அப்படிப்பட்ட இந்த கொங்கு குடிமகன் எனும் சமூகம் வெறும் மருத்துவர் மற்றும் முடிதிருத்தும் சமூகமாக இல்லாமல் எங்கள் கொங்கு பகுதியில் போர் சமூகமாகவும் வாழ்ந்திருக்கிறது. அதற்கு சாட்சியாக காடையூர் கன்னிவாடி செப்பேடுகள், இந்த கொங்கு குடிமகன் சமூகத்தில் பிறந்த நல்லான் குமரன் போன்ற போர் வீரர்கள் கொங்கு வேளாள கவுண்டர் இனத்திற்காக போரிட்டு மறைந்தார்கள் என்ற வீர வரலாறுகளையும் எடுத்து கூறுகிறது. இது மட்டுமின்றி மாவீரன் theeran chinnamalai gounder அவர்களின் வாழ்க்கை வரலாறை எழுதின புலவர் குழந்தை தெளிவாக குறிப்பிடுகிறார். இந்த கருப்பை சேர்வை என்பவர், சேர்வை என்பது சேர்வைக்காரன் என்றும் சேனைகளை ஒருங்கிணைப்பவன் என்றும், அந்த கருப்பன் என்னும் சிறுவன் தீரன் சின்னமலையோடே வாழ்ந்த கொங்கு நாவிதர் எனும் குடிமகன் சமூகத்தை சார்ந்தவர் என்றும் அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து குறிப்பிடுறார். இந்த கொங்கு குடிமகன் சமூகம் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்காகவே பிறந்த சமூகமாக நாங்கள் கருதுகிறோம். ஆம், எங்கள் தலைமகன் தான் கொங்கு குடிமகன். ஆம், எங்கள் தலைமகன் தான் இன்று கொங்கு நாவிதன் என்று அழைக்கப்படும் கொங்கு குடிமகன். ஆம், இதனால் தான் தெல்ல தெளிவாக இந்த கொங்கு வேளாள கவுண்டரினத்தில் பிறந்த முன்னோர்கள் கூறி சென்றிருக்கிறார்கள். நேத்து இந்த கொங்கு வேளாள கவுண்டரினத்தில் பிறந்த குழந்தைக்கு கூட வயது முதிர்ந்த கொங்கு குடிமகன் சமூகத்தை சார்ந்தவர் தலை மகனாகவே கருதப்படுகிறார். இப்பவும் நீங்க கிராமப்புறங்களில் பார்க்கலாம், பெரும்பாலும் இந்த கொங்கு நாவிதரனும் குடிமகன் சமூகத்தை சார்ந்தவர்கள் கடை வைத்து முடிதிருத்த மாட்டார்கள். இன்றைய காலகட்டங்களுக்கு பெருவாரியாக மாறியிருக்காங்க. ஆனால் முன்பொரு காலகட்டங்களில் இவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்கும் வெள்ளாஞ்செட்டி எனும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திலிருந்து வணிகத்திற்காக பிரிந்து சென்ற செட்டியார் சமூகத்திற்கு மட்டுமே, அதுவும் வெள்ளாஞ்செட்டியார்களுக்கு மட்டுமே முடிதிருத்தம் செய்வார்கள். அதுவும் பெரும்பான்மையான இடங்களில் கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே முடிதிருத்தம் செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான இனக்குழு இவங்க. இன்னைக்கும் இவங்க நம்மளுடைய வீட்டுக்கு வந்தா நம்ம பெரியவங்களே இவங்களை எப்படி கூப்பிடுவாங்கன்னா, வா சின்ன பையா உக்கார் சாப்பிட்டு போலாம் என்று சொல்லி அவர்களுக்கு தலை வாழையில் விருந்து வைப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய திருமணத்திற்கு முன் அந்த நாம் திருமணம் செய்யக்கூடிய அந்த ஆணோ பெண்ணோ அந்த வீட்டுக்கு சென்று அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கிறதா என்பதை தன்னுடைய பார்வையிலிருந்தே கண்டுகொள்ளும் அளவிற்கு இவர்களுடைய மருத்துவ ஒரு தனி சிறப்பும் இவர்களுக்கு உண்டு, மருத்துவ நுண்ணறிவும் இவர்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தில் யார் இறந்தாலும் திருமண பந்தத்தில் இணைந்தாலும் அதை பிறருக்கு அறிவிக்கக்கூடிய உரிமை பெற்றவர்கள்தான் இந்த கொங்கு குடிமகன் சமூகத்தை சார்ந்தவர்கள். இந்த கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தில் இருப்பது போலவே இவர்களுக்கும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர்களின் காணிக்கு உட்பட்டு வாழ்வதால் அந்தந்த காணிக்கு உள்ளான கூட்டமும் குல தெய்வங்களும் இவர்களுக்கும் உண்டு. இவர்கள் பெரும்பாலும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தின் தலை மகனாகவே, மூத்த மகனாகவே கருதப்படுகிறார்கள், கருதப்படுவார்கள். நேத்து தானங்க, இப்பதானங்க இந்த சேரன் நடிச்சு தமிழ் குடிமகன் போன்ற படங்கள் எல்லாம் வெளிவந்திருக்கு. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே என்னுடைய மூதாதையர் எனக்காக சாங்கியங்களையும் சடங்குகளையும் செய்ய என் இனத்திலிருந்தே ஒரு பிரிவை உருவாக்கி அவர்களை கொங்கு குடிமகன் என்று எங்களுக்காக விட்டு சென்றிருக்கிறார்கள் என்றால், எங்களுடைய நாகரீகம் பல்லாயிரம் ஆண்டுகள் இங்கு இருக்கக்கூடிய பலரை விட பழமையானது என்பதை நாங்கள் மீண்டும் ஒருமுறை கர்ஜித்து கூற விரும்புகிறோம். வேற்றுமைகளை கடந்து அனைத்து இனக்குழுக்களும் இந்த கொங்கு பகுதியில் ஒற்றுமையாய் வாழ்வோம். நமக்கான வளமான கொங்கு நாட்டை கட்டமைப்போம். இந்த காணொளி யாருக்காவது பிடிச்சிருந்தா கண்டிப்பா எல்லாருக்கும் இதை அனுப்பி வைங்க. நம்மளால முடிஞ்சதை நம்ம சமூகத்திற்கு எந்த ஒரு விருப்பும் வெறுப்பும் இல்லாமல், வன்மத்தை விதைக்காமல் நல்ல விடயங்களை பரப்பிக்கொண்டே இருப்போம். நன்றி.